போனால் நல்லா இருக்கும்டா. ரொம்ப தூரமாக போகும்.
வெகு நாட்களாகவே எனக்கு மேற்கு மலை தொடர்ச்சியில் அமைந்துள்ள சாலை பாதைகளை முழுவதுமாக பயணிக்க வேண்டும் என்பது ஒரு கனவாகவே இருந்து வந்தது. இப்பொழுது அதை செயல்படுத்தாவிட்டால் வயது மற்றும் திறன் குறைவு காரணமாக அதை முழுமையாக செய்ய முடியாது வரும் காலங்களில். ஆகவே சிறிய சந்தர்ப்பம் கிடைத்தால் கூட அதை மேற்கு தொடர்ச்சி மலை வழிகளில் செலவிடுவது என்பது எனது ஆசை. அதாவது பயணிப்பது. அதன் முதல் படியாக இந்த பயணம் தொடங்கியது. எல்லா ரோட்லையும் மேற்கு மலை தொடர்ச்சியில் இருக்கிற மனிதன் அமைத்த அனைத்து சாலைகளிலும் பயணம் செய்ய வேண்டும். இது எனது வாழ்நாள் ஆசை.
நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களுடன் பேசுவதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. நான் திடீர்னு ஒரு பயணம் மதுரைக்கு போகிறதா இருந்தது. அங்கே நான் ஒரு சின்ன முடிவை மாற்றிக்கிட்டேன். என்னோடய பயணத்தில் இங்கிருந்து அப்படியே மேற்கு மலை தொடர்ச்சி போயிட்டு westernghats, அங்கிருந்து ஒரு ஒரு பகுதியாக சின்ன சின்ன இடமா அனைத்து இடங்களும் எல்லா இடத்தையும் பார்த்துடணுன்ட்டு ஒரு முடிவு பண்ணேன். அதில் முதல்ல தாமரைக்கரை அப்படிங்கிற கிராமத்துக்கு போயிட்டு 22 கிலோமீட்டர் அங்கிருந்து மடம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு சிவாலயம், அங்கே இருக்கிற பழங்குடியினரோட பேசி அவர்களோட ஏற்பட்ட அனுபவத்தை வர்ற வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். திரும்பவும் நான் பயணம் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த பயணம் முடிஞ்ச உடனே நான் கலெக்ட் பண்ண அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் நான் பெருமைப்படுகிறேன். கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்க, திரும்பவும் பேசுவோம்.